ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். ஃபேன் ஆஃப் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி என்ன vlog அப்படின்னா, நான் வந்து மீன் குழம்பு வந்து வைக்க போகிறேன். ஏற்கனவே ஒரு டைம் வந்து மீன் குழம்பு வச்சு நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். 180 சம்திங் வந்து பார்த்துருந்தீங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு மீன் குழம்பு. அந்த மீன் வந்து எனக்கு என்ன மீன் தெரியாது. மீன் குழம்பு வைக்கணுமா? வைக்கலாம். வருஷுக்கு வந்து அம்மா போட்டிருக்கேன் என் பொண்ணுக்கு. ஸோ நான் இதுக்கு முன்னாடி ஒரு vlog எடுத்திருப்பேன். அந்த vlogல வந்து ஃபீவர் வந்துச்சு அப்படின்னு சொல்லியிருப்பேன், ரொம்ப டயர்டாக இருக்கான்னு. ஆனால் அது வந்து அம்மா போட்டதுனால தான் ஃபீவர் வந்திருக்கு. நான் வந்து எனக்கு அது தெரியாது இல்லையா? ஸோ அது வந்து ஏதோ கிச்சிலி அம்மா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. What ever, எப்படியோ வந்து கொஞ்சம் ஃபைனலாக வந்து ரெக்கவர் ஆகிட்டா நல்லாவே. இன்னும் தண்ணி வைக்கணும். ஸோ அவளுக்காக வந்து தாளிக்காமல் நம்ம வந்து குழம்பு வைக்கணும். ஸோ அதுக்காக மீன் குழம்பு தாளிக்காமல் முதல் முறையாக நான் வந்து வைக்க போகிறேன். எனக்கு வந்து vlog எடுக்கணும்னு தோணுச்சு, அதனால் நான் எடுக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து மீனை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக வருஷம் வந்து மீன் பொரிச்ச மீனாக சாப்பிடுவாள். அவளுக்கு என்னென்ன கேட்குறாளோ கொடுக்கணும். நான் வாய் திறந்து எனக்கு இந்த இது வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கணும். கேட்கல இருந்தாலும் அவள் வந்து சாப்பிடுவா இல்லையா, அவள் வந்து கேட்குற இது இல்லைல்ல, அதனால் அதை செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து செஞ்சு கொடுக்கலான்ட்டு இருக்கேன். நான் என்கிட்ட மசாலா பொடியெலாம் இருந்ததுன்னா நானே வச்சுக்குவேன். நான் எப்படி வைக்கிறேன், மீன் குழம்பு எப்படி வச்சேன் இன்றைக்கி வந்து இது என்ன vlogனா ஈவினிங் vlogனு எடுத்துக்கலாம். சூப்பர். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோவுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் vlog எடுத்தப்போ 500 சம்திங் இருந்தீங்க. 500 கூட நான் தொடலை, அவ்வளோதான் இருந்தது. இப்போ வந்து 680 கிட்ட வந்துருச்சு. ஸோ ரொம்பவே ஹாப்பி. என்னோடய சேனலை வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். பேட் கமெண்ட் வந்து எட்டி கூட பார்த்துறாதீங்க, அப்படியே ஓடிடுங்க. இதுக்கு நான் என்ன பொடியெலாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னா உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக தான் வந்து நான் பண்ண போகிறேன். இதுதான் மீன். நான் வந்து காலையிலே வந்து வாஷ் பண்ணிட்டேன். வருஷப்பா வந்து தருவாக்குளத்தில் போய் வந்து வாங்கிட்டு வந்தாங்க இந்த மீன். ஏன்னா இதுதான் வந்து கொஞ்சம் நல்லா கறி மாதிரி இருக்கும். இங்கே வந்து ஃபுல்லாக சாலை இந்த மாதிரி தான் வரும். ஸோ அதனால் அங்கே போய் வாங்கிட்டு வர சொன்னேன். இதில் வந்து 1 கிலோ வாங்கிட்டு வந்திருந்தாங்க. 1 கிலோவில் பாதி மட்டும் எடுத்திருக்கேன். இன்னொன்று வந்து இன்னொரு ஒரு 1 டேக்கு அப்புறமா வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிளாரடிக்கு இதுக்கு நான் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு, அப்புறமேட்டு அது வந்து கரம் மசாலா. கரம் மசாலா வந்து அப்படியே வந்து மீன் குழம்பு அந்த மீன் பொரிக்கிற பொடி ஸ்மெல் அப்படியே வந்து வரும். அது வந்து பார்த்திங்கன்னா அது ஏதோ ஒரு பொடியே. இது வந்து பார்த்திங்கன்னா சோம்பு. இதுக்கு இடையில வந்து கொஞ்சமாக ஜீரக பொடி போட்டிருக்கேன், மஞ்சள் பொடி, அப்புறமேட்டு இது வந்து வத்தல். எங்கள் அம்மாலாம் செய்யும்போது வெறும் வத்தல் பொடி மட்டும்தான் சேர்ப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் மீனை போட்டு பரட்டுறேன்.
மொத்தம் இந்த 4 மீன் தான் செய்ய போகிறேன். இதுக்கு முன்னாடி இந்த மசாலாவை வந்து நல்லா வந்து கொலாப்ரேஷன் பண்ணணும் இல்லையா? ஸோ நான் வந்து எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன். எலுமிச்சை பழம்லாம் நான் எப்போவெல்லாம் சேர்க்க மாட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருந்தது, வருஷத்துக்கு மொட்டை போடுறதுக்காக நிறையா ஆர்டர் பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ அப்போ வந்து இந்த எலுமிச்சை பழம் மீந்து இருந்தது, அதனால் இன்றைக்கி நான் எலுமிச்சை பழம் சேர்த்துருக்கேன். இல்லைனா வெறும் தண்ணி ஊற்றி தான் மிக்ஸ் பண்ணுவேன். உப்பு வந்து எனக்கு இவ்வளோ தேவையில்லை. இப்படி தான் ஒரு டைம் வீடியோ எடுத்துகிட்டே இருக்கும்போது உப்பை என் பாட்டுக்கு தூற்றிட்டேன். அது என்னடான்னா உப்பாயிடுச்சு. என்னம்மா அமுக்கிட்டியா? என்ன அமுக்குனேன்? வருஷம் காமிக்க வேற கூடாது. இன்னொரு எலுமிச்சை பழம் இருக்கு இல்லையா? ஸோ அதையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். கம்மியாக தான் வந்து சேர்ப்பேன். ஏன்னா இது வந்து நான் வருஷத்துக்கு கொடுக்குறேன் இல்லையா, அதனால் வந்து ஆயில் இன்றைக்கி வந்து ஆயிலெலாம் நம்ம சேர்க்க மாட்டோம். லைட்டாக வேணால் அதில் ஊற்றுவேன், அவ்வளோதான். இது எல்லாமே இவ்வளோவுக்கு தான் சேர்ப்பேன். இப்போ நான் கறி இந்த மாதிரி எடுத்திருந்தேன்னா நாங்கள் மட்டும் தான் சாப்பிடுவோமா, வருஷத்துக்கு வந்து கொடுக்க மாட்டேன். அதோட சாறை மட்டும் எடுத்துகிட்டு மீதி வந்து நான் குழம்பு வச்சுடுவேன். அது வந்து நல்லா காரமாகவே வைப்பேன். இது வந்து அந்த மாதிரி வைக்க மாட்டேன். அவள் சாப்பிட்ற எந்த பொருளையுமே இந்த மாதிரி ரொம்ப காரமாக அதிக ஆயில் ஐட்டமாக சேர்த்து பண்ண மாட்டேன். ஸோ நமக்கான இது வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் மீனை வந்து அதோட சேர்த்து எனக்கு ஃப்ரீசரில் வச்சுருந்தேன்னா ஸோ நல்லா வந்து இதாகிடுச்சு. இந்த இதில் பார்க்கும்போது வந்து ரொம்ப டம்மி கலராக தெரியுது. ஆனால் எனக்கு நல்லாவே வந்து கலர் முக்கியம் இல்லை, நமக்கு ஆயில் வேணும்னா கலர்லாம் முக்கியமாக பார்க்கக்கூடாது, டேஸ்ட் இருக்காதான். எங்கள் அம்மாலாம் வெறும் உப்பு மஞ்சள் பொடி கூட போடுவாங்களான்னு எனக்கு தெரியல, வத்தல் பொடி போடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம விதவிதமாக பொடி போட்டாலுமே அந்த டேஸ்ட் வருமானு கேட்டிங்கன்னா சத்தியமாக வரவே இல்லை. நானே எவ்வளவோ பண்ணி பார்த்துட்டேன், வரவே செய்யாது கைஸ். மீன்லேருந்து எப்படியுமே தண்ணி மாதிரி பிரியும். ஏன்னா ஐஸ் ஃபுல்லாக வச்சுருந்தோம் இல்லையா, ஸோ ஃப்ரீசரில் வச்சுருந்ததுனால அப்படியே அந்த ஐஸ்லாம் மெல்ட் ஆகும். மெல்ட் ஆகிறது போக இருக்கும்ல, அதை வச்சு மொத்தமே 4 மீன் தான் வருஷ பார்க்கும், வருஷ குட்டிக்கும் மட்டும்தான். மாமா வந்து நைட் டைம் ஆயில் ஐட்டம் சேர்த்துக்க மாட்டாங்க. எனக்கு எதுக்கு நான் சேர்த்துக்கல. சரி ஓகே, நான் மொத்தமாக இப்போ ரெடி பண்ணிவிட்டு வரேன். இப்போ வந்து எல்லாமே வந்து புரட்டி வச்சிட்டேன். இனிமேல் என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாமே வச்சாச்சு. இதுக்கு இதில் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு வந்து வரிசி வச்சுருக்கேன்.
இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னா மசாலா அரைக்கணும். மசாலா அரைச்சி அப்படி குழம்பு கூட்டி வச்சுருவேன். மீனையுமே அப்போவே போட்டுருவேன். நிறைய பேர் வந்து கொதிச்சதுக்கப்புறம் போடுவீங்களா, நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். ஏன்னா எங்கள் அம்மாவுமே அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. நான் எப்படி இருக்கேன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இது கூட நான் என்னெல்லாம் வந்து அரைக்கிறதுக்கு நான் சேர்க்க போகிறேன்னா, 2 தக்காளி சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக ஒரு சில் தேங்காய், சின்ன வெங்காயம், இது வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்துப்பேன் நான். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வத்தல் சேர்த்துப்போம். நான் இது வந்து பாப்பாவுக்கு கொடுக்க வேண்டிய குழம்புன்றதுனால நான் வந்து வத்தல் சேர்த்துக்கல. இது எல்லாத்தையும் மொத்தமாக மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு அப்புறமா வந்து பார்க்குறேன். வத்தல் போட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் வந்து வத்தல் சேர்த்துக்கலாம் பாப்பா கொடுக்குறதுனால. நீங்கள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இதை வந்து இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். அதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணணும். அது என்ன பண்ணணும் அப்படின்னா, புளி வந்து ஊற போடணும் இல்லையா? ஸோ அதுக்காக புளி வந்து எடுத்துகிட்டு வரேன். இப்போ இதில் வந்து தண்ணி இருக்குது. தண்ணியில் வந்து நான் புளியை வந்து ஊற போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற போட்டால் போதும். நான் என்ன அரைச்சிட்டு வந்து அதை கூட்டி இதையும் கரைச்சி ஊற்றுவேன். ஸோ எனக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இதெல்லாம் அரைகிறதுக்கு முன்னாடி ஊற போட்டிங்கன்னா கரெக்டாக. இது வந்து சீக்கிரமாக நனைஞ்சிரும். இப்போ வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ இன்னும் வத்தல் பொடிலாம் போட்டோன்னா இன்னும் கலர்ஃபுல்லாக இருக்கும். இதுவே எனக்கு நேரில் நல்லா தெரியுது, இதில் வந்து வேறு மாதிரி கலர் காட்டுது. ஃபில்ட்ரு தான், வேறு ஒன்றும். இந்த பக்கம் வந்து புளியை வந்து கரைச்சி நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, புளியை கரைச்சி நல்லா எனக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்க போகிறேன். இதையும் அப்படியே இதுக்குள்ளே போட்டுருவேன். மீனையுமே இப்போவே வந்து நான் இதுக்குள்ளே போட்டுருவேன். போட்டு கொதிக்க வச்சிடுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நான் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னா, புளி கரைசலும் அதுக்கப்புறமா அரைச்சி வச்சேன் இல்லையா, ஸோ அதையும் தான் நான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறமேட்டி இந்த மசாலா பொடி வந்து சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக சேர்த்துக்கல, கொஞ்சம் ஏற்கனவே இது வந்து எனக்கு பிச்சு கொஞ்சம் போட்டது தான், இன்னுமே வந்து மீதம் இருக்குது. வச்சுட்டு இது வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாலாம் இருக்காது, அது கொதித்து வரும்போது நல்லாவே வந்து இதாயிடும். இது கூட என்ன சேர்க்க போகிறேன்னா கல்லுப்பு. இப்போ வந்து கல்லுப்பு வந்து சேர்த்துக்க போகிறேன். இவ்வளவும் சேர்த்துக்க போகிறேன்னா கிடையாது, கொஞ்சமாக சேர்த்துட்டு அவ்வளோதான். இது கூட வந்து மிளகா சேர்த்துக்கணும். அப்படியே கீறி அப்படியே போட்டுருவேன். அவ்வளோதான். அதுக்கப்புறமேட்டு கொதிச்சிடணும். இப்போ வந்து ஃபிஷ்ஷை வந்து ஃப்ரை பண்ண போகிறேன். இப்போ வந்து இந்த மிளகாவை அப்படியே வந்து இதுக்குள்ளே சேர்த்துக்க போகிறேன். நிறைய பேர் வந்து தாளிக்கும் போது சேர்ப்பாங்க. எங்கள் அம்மாலாம் இப்படி தான் சேர்ப்பாங்க. நானும் அம்மாவின் வழி மகள். ஸோ அப்படின்றதுல நானுமே இப்படி தான் சேர்த்துக்கிறேன். இது வந்து அவ்வளோவா காரம் வந்து குழம்புல இறங்காது இல்லையா? ஸோ நம்ம காரமாக இருக்கணும் அப்படின்னா அதை எடுத்து பிசைஞ்சு போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். அதுவும் குழம்புல உள்ள மிளகா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுதாங்க. இப்போ வந்து குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து மீனை வந்து ஃப்ரை பண்ணோம். அதுக்கு வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் விடணும். அப்போ தான் வந்து அந்த நல்லா ஐஸ்லாம் மெல்ட் ஆகி நல்லா உள்ளே வந்து ஃபுல்லாக வந்து அது என்ன சொல்கிறது, மசாலா வந்து உள்ளே வர இறங்கும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா சாப்பாடு வைக்கணும், ஒலை வைக்கணும். ஒலை பானை பாத்திரம் இருக்குது, ஒலை வச்சு சாப்பாடு பொங்கணும். சாப்பாடு பொங்கி வேலை வந்து ஒரு 8 மணிக்குள்ளே ஒலை வந்து இப்போ வைக்க மாட்டேன், 7 மணிக்கு தான் நான் வைப்பேன். வச்சுனா கொஞ்சம் டக்குன்னு முடிஞ்சிடும். வருஷத்துக்கு சாப்பாடு கொடுக்க கரெக்டாக இருக்கும். இது கூட ஒன்று சேர்க்குறதுக்கு மறந்துட்டேன், மீன் தான். மீன் குழம்பு வைக்கும் நம்ம மீனே சேர்க்கல. கொதிச்சதுக்கப்புறம்லாம் நான் போட மாட்டேன், அப்படியே வந்து சேர்த்துப்பேன். நம்ம வந்து உப்பு சேர்த்துட்டோம். மீனுக்கான உப்புமே பாதி அளவுக்கு நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ கரெக்டாக இருக்கும் உப்பு. ஸோ இவ்வளோ தாங்க, கொதிச்சு வரையும் அப்படியே இறக்கிறது தான். குழம்பு வந்து நல்லாவே கொதிச்சிருச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நான் மீனை பொரிக்கலாம். இதான் மீன் வந்து பார்த்து பார்த்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் நம்ம மீனை வந்து இந்த அடுப்பில் வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ வந்து தோசை கல்லில் எண்ணெய் ஊற்றிட்டு ஸோ காயட்டும் கொஞ்சம். என்ன இந்த கரண்டி யூஸ் பண்ணுறேன்னா எனக்கு இதான் எடுக்கிறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும். ஸோ அதனால் இதையே நான் யூஸ் பண்ணிட்டேன். ஸோ எண்ணெய் நல்லா இதாக சூடாகட்டும். இது வந்து நான் பெரட்டி வச்சுருந்த மீன் இது எல்லாத்தையும் ஒரே டைமே போட்டு எடுத்துருவேன். ஸோ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு.
நான் வந்து நான் திருப்பி போட்டேன். தோசைக்கல்லலாம் எப்போவுமே நான் வந்து மீன் பொரிச்சதே கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் பண்ணியிருக்கேன். அது பண்ணி பார்ப்போமே அப்படின்னு பண்ணேன். இன்றைக்கி வந்து நம்ம அதுலனா எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகும், இதுனா எவ்வளோ எண்ணெயோ அதை மட்டும் ஊற்றி வந்து பண்ணிக்கலாம். இப்போ நான் அதனால் இதில் ட்ரை பண்ணேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்துருச்சு. இப்போலாம் கரெக்டாக இருந்தது. ஸோ எங்களுடைய நைட் டின்னர் தான். குழம்பு வந்து வச்சாச்சு. இதை வந்து தாளிக்கிறது அதெல்லாம் கிடையாது. மீன் வேணுமா? ஆ, வச்சு தரேன். என் பொண்ணுக்கு வந்து மீன் வேணுமா, அவளுக்காக வாங்கினது தான். ஸோ அவளுக்காக கொடுக்கணும். இப்போ வந்து இவ்வளோ தான் வேலை. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் ஒரு குண்டால் வந்து சேர்ந்துருக்கு. அதை வந்து இப்போ நான் பாத்திரம்லாம் விளக்க மாட்டேன். இப்போ நான் பாத்திரம் விளக்க போய் நின்னேன் அப்படின்னா வருஷம் வந்து ரொம்பவே அழுக ஆரம்பிச்சிருவான். மீன் வேணுமா தங்கம்? அம்மா, மீன் போய் சூடு ஆறட்டும், எடுத்துறேன். ஓகேவா பாப்பா? ஓகேவா? ஓகே சொல்லுங்க. ஆ, வரேன் மேம். ஸோ இனிமேல் தான் வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து மீன் ஊட்டிட்டு அப்புறமா சாப்பாடு செய்யணும். சாப்பாடு செஞ்சு ஒரு 8 மணிக்கெலாம் வந்து சாப்பாடு கொடுத்துருவேன். அவ்வளோதான் இந்த vlog.
Thanks for watching, supporting my channel. Bye.